அனைவருக்கும் வணக்கம். இப்போ லைவ்ல விசித்ரா அவர்களுடைய ஹஸ்பண்ட் வந்து உள்ளே வந்துட்டாங்க. செம மாசாக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா ரொம்பவே அழுது அடம் பிடிச்சி அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மால் தினேஷ் இருக்கா பிள்ளைகள், அவர் வந்து பேசுகிறாரு. பேசும்போது அவர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் சட்னி அரைக்கிறதெல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாஜி வந்து சொன்னாரா இவர், அதெல்லாம் மேடம் தான் தினேஷ், அதெல்லாம் மேடம் தான் சொல்லி கொடுப்பாங்க, இது அரை அதை அரைன்னு, நான் அப்போ தான் அரைப்பேன் அப்படிங்கிறா. தினேஷ் பம்புரா பம்புறாப்புல அவர் அவர் அப்படியே அவர் அவர் ஆள் வேறு ஆறு அடி ஆறு அடி இருக்கிறாரு. ஆள் ஆச்சானு வாகுவா ஆறு ஏழு அடியில் இருக்கிற போல இருக்குது. மேடம் தான் எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, வடை எப்படி சுடுறது, சட்னி எப்படி இது பண்ணுறது, அதெல்லாம் வச்சு தான் நான் வந்து அரைச்சிக்கிட்டு இருந்தேன் வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனுஷன் பம்புறாப்புல. சாஜி சார் ஒரு கொட்டு ஒன்று தலையில் வைங்க, அவன் பண்ண பேசுகிற பேச்சுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. செம மாசாக இருக்குது. எல்லாத்தோடையுமே சூப்பராக பேசுகிறாங்க. மணியோட, ரவீனாவோட, அர்ச்சனாவோட, அர்ச்சனா வாய்ஸ்லாம் வந்து செமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சூப்பராக வந்து பேசினார். மாயா, பூர்ணிமா, அதுக்கப்புறம் எல்லாத்தோடையுமே வந்து ம செமையாக பேசுகிறாரு. எங்கே லட்டு கூட்டு எங்கே, லட்டு கூட்டு எங்கே, லட்டு கூட்டு எங்கே தான் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க விசித்ரா. பதிலே சொல்ல முடியல அவரால். அடுத்து வர போகிறாங்க, அதுவும் செம மாசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம தினேஷ் வந்து பம்புறாரு, நல்லா சிரிக்க வேண்டிதான். நன்றி, வணக்கம்.